வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். கொடுத்தீங்க, இல்லைன்னு சொல்லலை, ஆனால் எனக்கு புண்ணியப்படவில்லை. இந்த குரல் கேட்ட பின் அவர்களுடன் பழகக்கூடாது. அது தவறு, பாவம். பிறருக்கு உதவி செய்வது நமக்கெல்லாம் வாழ்வின் லட்சியம். உடன் பிறந்தவர், பெற்றோர் பிள்ளைகளுக்கு செய்வது உதவி இல்லை, கடமை. இது பெரிய லட்சியம். இதைவிட பெரிய லட்சியம் இல்லை. செய்பவர் லட்சியமாக எடுத்துக்கொண்டால் வெறு வெறுப்பவர் சௌகரியமாக நினைப்பார். அவ்வழி லட்சியம் பாவமாக மாறும். குறைந்தபட்சம் அறிவீனமாகும். ஸ்ரீ அரவிந்தர் மட்டுமே இந்த புதிருக்கு பதிலளித்துள்ளார். அது ஞான பொக்கிஷம். மனித உறவு இனிமையான கடமையில் ஆரம்பித்து கடுமையான கொடுமையில் முடியும். இவை இரு துருவங்கள். எல்லையில் நிறுத்தினால் தவறில்லை. நிறுத்தாவிட்டால் கொடுப்பவர் பெறுபவர் நிலைக்கு தவறாது வருவார். அந்த நேரம் பெறுபவர் அவர்கள் நடுத்தெருவில் நிற்க வேண்டும், நான் கைத்தட்டி சிரிக்க வேண்டும் என சொல்ல தவறியதே இல்லை. இந்த எண்ணம் உள்ளே இருப்பதை ஏற்பது சின்ஸ், மறுப்பது முழு பொய். நன்றி.